கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாய் ஒரு மனிதனுக்கு வேண்டுமே என்றால் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியங்களை குறித்து வேதம் நமக்கு மிக தெளிவாக இந்த பகுதியிலே காண்பிக்கிறது. யோசபாத்துக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாய் இருந்தது. ஏனென்றால் யோசபாத் தேவனை தேடினான், அவருடைய கற்பனைகளின்படி நடந்தான். வேதம் சொல்லுகிறது, கற்பனைகள் ஒன்றும் பாரமானவைகள் அல்லவே, அவற்றை நாம் கைக்கொள்ள வேண்டியதே என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, சகரியாவும் எலிசபெத்தும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியும் நியமங்களின்படியும் குற்றமற்றவர்களாய் நடந்து நீதிமானாய் காணப்பட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, நீதிமானின் கூடாரம் செழிக்கும், நீதிமானின் வீட்டில் அநேக பொக்கிஷங்கள் உண்டு என்று பரிசுத்த வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த யோசபாத்தினுடைய இருதயம் கர்த்தருடைய வழிகளில் உற்சாகம் கொண்டது. யோசபாத் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தான். ஏனென்றால் கர்த்தருடைய வேத புத்தகத்தை வைத்துக்கொண்டு பட்டணங்களிலெல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதிக்கும்படியாய் ஆட்களை ஏற்படுத்தினான் என்று நாம் இந்த பகுதியிலே மிக ஆழமாக வாசிக்க முடியும். கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார். அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாயிருந்தது. அவன் வர வர மிகவும் பெரியவனானான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஐஸ்வர்யமும் கனமும் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. அதை அவர் மனிதனுக்கு கொடுக்கிறார், குடும்பத்திற்கு கொடுக்கிறார் என்று வேதத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். இதற்கெல்லாம் அடிப்படை என்னவென்றால், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். யோசபாத் கர்த்தரை தேடினான். யோசபாத் கர்த்தரோ கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தான். அது மாத்திரமல்ல, யோசபாத் குற்றமற்றவனாக வாழ்ந்து கொண்டிருந்தான். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது பட்டணங்கள் தோறும் வேதத்தை அவன் எடுத்து அநேகருக்கு போதிக்கும்படியான ஆட்களை ஏற்படுத்தினான். கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தான். அவனுக்கு கனமும் ஐஸ்வர்யமும் உண்டாயிற்று. அவன் வர வர மிகவும் விருத்தி அடைந்தான். அப்படியே இந்த காலை வேளையிலே நீங்கள் கர்த்தரை தேடுங்கள், கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொள்ளுங்கள், கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்கள். ஆண்டவர் யோசபாத்துக்கு கொடுத்த அத்துணை ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கும் இந்த நாளிலே கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்ற வசனத்தின்படியும் கர்த்தருக்கு நீங்கள் முதலிடம் கொடுத்து கர்த்தரை தேடி கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை நிறைவான நன்மைகளினாலே ஆசீர்வாதங்களினாலே நிரப்புகிறார். ஒரு நாளும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்போம், அவரை தேடுவோம், அவருடைய வழிகளிலே உற்சாகமாய் நடப்போம். வேத புத்தகத்தை மற்றவர்களுக்கு நாம் போதிப்போம். ஆண்டவர் உங்களுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் வர வர விருத்தி அடைகின்ற அனுபவத்தையும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென், ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம், வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒவ்வொருவருக்கும் ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாய் காணப்பட நித்தமும் உம்மை தேட உமக்கு முதலிடம் கொடுக்க உம்முடைய வழிகளிலே நடக்க ஆண்டவர் கிருபை செய்வீராக. யாரெல்லாம் அப்படி நடக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் விருத்தியையும் உண்டாக்குகிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பியருளும். ஐஸ்வர்யமும் கனமும் இயேசுவின் நாமத்தினாலே உண்டாகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.